மணிரத்ன காம்போக்குள்ளே ரஜினி சார் போகிறதுக்கு விருப்பப்படலை. ஃப்ராங்காக தான் உண்மை அதுதான்.
ஆஹா.
அப்போ யாருங்கும்போது செகண்ட் சாய்ஸ் வந்து சுந்தர்சிக்குள்ளே போகுது. இதற்கு முன்னாடி தக் லைஃப் முன்னாடி போகணும்னா தளபதி பார்ட் 2 ரஜினியும் மணிரத்னம் ஒன்று சேருவாங்க, நிறைய பேசப்பட்ட ஒரு விஷயம் உங்களுக்கே தெரியும்.
ஆமாம், நிச்சயமா. ஆமாம்.
பட் ரஜினி சார் யோசித்தாங்க, தக் லைஃப் பார்த்தோன்னே டோட்டலாக முடிவை மாற்றினார். இது வேலைக்கு ஆகாது, இன்றைக்கி ட்ரெண்டுக்கு படம் பண்ணணும் அப்படிங்கும்போது அவர் இல்லை. அப்போ தான் அடுத்த சாய்ஸ் வந்து சுந்தர்சி இருக்காங்க. சுந்தர்சி ரஜினி சார் ஒரு கதை ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. அப்போ அந்த கதையை கேட்டோன்னா பிரமாதம், நான் என்ன நினச்சேனோ அந்த கதையை அது அவர் ரஜினி சார் சொல்கிறாங்க. அப்போ இந்த படத்தில் யார் ப்ரொடியூசர்னா டக்குன்னு கமலை கூப்பிட்றாரு. கமல் வா, நீ ப்ரொடியூசர், நான் hero, Sundar C director. Rajini sir அந்த படம் பண்ணுறதுக்கு சுந்தர்சியோட நெருங்கிய ப்ரொடியூசர் 4-5 பேர் வெயிட்டிங்கில் இருக்காங்க. ரஜினி சார் அவங்களுக்கு பிறகு பார்த்துக்கலாம், நான் கமலை இப்போ தூக்கணும், தூக்கி விடணும், இதுதான் மேட்ரு அப்படின்னு சொல்லி தான் கமல் இதில் வந்து ஒன்று ப்ரொடியூசர் மட்டும்தான். அவருடைய டாக்டர் பொண்ணு ஸ்ருதிஹாசன் உள்ளே வராங்க, இங்கே ஐஸ்வர்யா rajinikanth உள்ளே வராங்க. அவங்க 2 பேர் தான் கோ ப்ரொடியூசராக இருந்து அந்த படத்தை கொண்டு போக போகிறாங்க. இப்போ அவங்களும் உள்ளே வர்றாங்க. இதில் ரஜினி சார் மட்டும் சோலோ ஹீரோ, இது கமல் உள்ளே வரல. கமல் தயாரிப்பு, சுந்தர்சி டைரக்ஷன்.